இந்தியாவில் இருப்பதாலேயே ஒருவன் இந்தியனாகி விடுவதில்லை. இந்தியா யாருக்குள் இருக்கிறதோ அவன்தான் இந்தியனாக முடியும் என்பதை இந்த ராம ஜென்ம பூமி நமக்கு நிரூபிக்கும். இன்னொரு முறை இந்த தேசத்தின் எதிரிகள் இந்த நாட்டை தீய பார்வையோடு பார்க்கக்கூடாது என்பதை நாம் அன்னைக்கு உறுதிமொழியாக ஏற்றுக்கொள்வோம். இந்த தர்மத்துக்கும் இந்த பண்பாட்டுக்கும் இந்து வாழ்க்கைக்கு முறைக்கும் எதிரிகள் இதை ஒழிக்க நினைப்பவர்கள் இருக்கக்கூடாது. அவ்வளவு சக்தி வாய்ந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்துல உறுதிமொழியாக ஏற்றுக்கணும். ஹிந்து பக்தி மாத்திரம் இருந்து பிரயோஜனம் இல்லை. நான் கோயிலுக்கு போவேன், விரதம் இருப்பேன், சபரிமலைக்கு போவேன், தினசரி நான் சாமி கும்பிடாமல் வாயில் அன்னம் தண்ணி படாது, எல்லா ஆச்சார அனுஷ்டானங்களையும் பின்பற்றுவேன், கோவிலுக்கு போகாமல் என்னால் இருக்கவே முடியாது. இதெல்லாம் ஹிந்து பக்தி, இது வேண்டும். ஆனால் எப்போது இந்து தர்மத்துக்கு இந்து சமுதாயத்திற்கு ஆபத்து வருகிறதோ முதல் ஆளாக நான் வீதியில் வந்து போராடுவேன் என்று சொல்கிறோமே, அது ஹிந்து சக்தி. ஹிந்து பக்தி மாத்திரம் வச்சுப்பேன், இந்து சக்தி எனக்கு இருக்காது, அது தேவையில்லைன்னு நினைச்சா இந்து பக்தி இருக்காது. இதை மெயின்டைன் பண்ண முடியாது, சஸ்டெயின் பண்ண முடியாது. இதை உலகத்தின் மிகப்பெரிய இந்து ஆலயம் அங்கோர் வாட்டில் இருக்கு, அதுவும் விஷ்ணு கோவில் தான். பூஜை இருக்கா? திருவிழா இருக்கா? உற்சவம் இருக்கா? உலகத்தின் மிகப்பெரிய இந்து கோவில் பூட்டப்பட்டு கிடக்கு. நீங்க போனீங்கன்னா பார்க்கணும்னு சொன்னா திறந்து விடுறான். எக்ஸிபிஷன் மாதிரி இருக்கும், எதுவுமே இருக்காது, கிட்டத்தட்ட டெட். ஏன்? உலகத்தின் மிகப்பெரிய கோவிலை இங்கே கட்டினோமே தவிர கோவிலை கொண்டாடுகிற கூட்டம் அங்கே இல்லை. ஒரு ஆலயத்தை நிர்மாணம் செய்கிறோம் என்பது மாத்திரம் ஹிந்து பக்தி இல்லைங்க. அந்த கோவிலை கொண்டாடுகிற கூட்டம் அங்கே எத்தனை ஆயிரம் ஆண்டுகளானாலும் அந்த கோவிலை சுற்றி இருக்க வேண்டும். அப்பதான் அந்த கோவில் இருக்கும். மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கும், ஆனால் இன்னொரு 100 வருஷத்துல மீனாட்சி அம்மனை கொண்டாடுகிற கூட்டம் அங்கே இருக்காதுன்னா நோ யூஸ் ஆஃப் டெம்பிள். அதனால நாம திரும்ப திரும்ப வலியுறுத்துறோம், கோவிலை விட முக்கியம் அந்த கோவிலை கொண்டாடுகிற கூட்டத்தின் எண்ணிக்கை குறையாமல் இருக்க வேண்டும் என்பது. இந்துக்களின் எண்ணிக்கை குறையக்கூடாது, மதமாற்றம் நடக்கக்கூடாது, தீண்டாமை என்கிற அந்த பேயை அடித்து விரட்டி அடிக்கப்பட வேண்டும். 1000 ஜாதிகள் நம்மிடையே இருக்கலாம், ஜாதி கடந்து நான் இந்து என்ற ஒருமைப்பாட்டு உணர்வு நமக்கு இருக்கணும். இதெல்லாம் இல்லாம நான் பஜனை பாடுறேன், பிரசாதம் சாப்பிட்றேன், இன்னைக்கு சுண்டலா, இன்னைக்கு சக்கரை பொங்கலா, இன்னைக்கு புளியோதரையான்னு பேசிட்டு போனா ஹிந்து சக்தி இல்லாத ஹிந்து பக்தி பயனற்றது என்பதை நாம் தெரிந்து கொண்டுதான் அடுத்த தலைமுறைக்கு இதையும் சொல்லிவிட்டு தான் நாம் போகணும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஸ்ரீராம், ஸ்ரீராம்.